கேப்பக்கூழ் பாருங்கள், சாப்பிட போகிறோம். இப்போ தயிர் விட்டுக்கலாம். நிறையா விட்டுட்டேன் முதவே. ஏற்கனவே மாவுலேயே சால்ட்லாம் போட்டாச்சு. இதுக்கு ஒரு துவையல் இருந்தால் போதும், காய் பொரித்து சாப்பிட்லாம், சாம்பார் ஊற்றிக்கலாம். கூழ் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ப்ரெஷர் சுகர் இருக்கவங்க எல்லாம் சாப்பிடலாம். இன்றைக்கி மதியான லஞ்ச் இதுதான். காய் பொரித்து கொடுத்து விட்டுறலாம். துவையல் ஊறுகாய் தொட்டுட்டு அழகாக அள்ளி ஸ்பூனில் சாப்பிட்றலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், வெளியில் போகிறவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் கொடுத்து விட்றதுக்கு இந்த மாதிரி கொடுத்து விட்றலாம். அவங்க பாட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் ஜூஸர் பாட்டிலில் தான் கொடுத்துருக்கேன், அதனால் நான் இதை எடுத்து வச்சிட்டேன். பாருங்கள், இந்த ஸ்ட்ராவை இந்த மாதிரி கொடுத்து விட்டா அவங்க பாட்டு சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும்னு இந்த பாட்டிலில் கொடுத்துருக்கேன்.